Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் ஏகாதசி பற்றி தான், பெருமாள் வழிபாடை பற்றி இதில் ஷேர் பண்ணுறேன். காமதா ஏகாதசி இந்த பங்குனி மாத வளர்ப்பிறையில் வரும் ஏகாதசிக்கு தான் காமதா ஏகாதசி அப்படின்னு பேர். இந்த ஏகாதசி பாவங்களை போக்குவதோட துன்பத்துக்கு காரணமான விஷயங்களை வேரோட அழிக்கும் ஆற்றல் கொண்டது அப்படின்னே சொல்லலாம். இந்த பதிவில் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். விரதங்களில் உயர்வான விரதமாக இருக்கக்கூடியது இந்த ஏகாதசி விரதம். இந்த விரதம் இருக்கிறவங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும், பாவங்கள் கஷ்டங்கள் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த ஏகாதசி அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்திலையும் வரும் பதினோராவது திதி தான். சுக்ல மற்றும் கிருஷ்ணபக்ஷம் இரண்டுலையும் அதுல சைத்திர மாதம் எனப்படும் பங்குனி மாத சுக்லபக்ஷ ஏகாதசி தான் இந்த காமதா ஏகாதசி. காமதா எப் அப்படிங்கிறது ஆசைகள் நிறைந்தவை அப்படின்னு அர்த்தம். இந்த நாள்ல விரதம் இருந்து விஷ்ணுவை பூஜை செய்யும் போது ஒரு மனிதனின் ஆசைகள் பக்தியில் கரைந்து அவனுக்கு பாவங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா காமதா ஏகாதசி ஏப்ரல் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து வருது. அதாவது நாளைக்கு ஏப்ரல் எட்டாம் தேதி அதிகாலையில பனிரெண்டு பதினைந்து மணிக்கு துவங்கி ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அதிகாலையில பனிரெண்டு முப்பது மணி வரைக்கும் இந்த ஏகாதசி திதி இருக்கு. அதாவது நாளைக்கு முழுக்க இருக்கு. இந்த காமதா ஏகாதசி கதை என்ன அப்படின்னா, புராண கதையின்படி ரத்னபுரம் அப்படின்ற நகரத்துல லலிதன் என்ற கந்தர்வன் மற்றும் அவனு அவனோட மனைவி லலிதா அரசரின் கலைஞராக இருந்தாங்க. ஒரு நாள் லலிதன் அரசரின் அவையில இசை வாசிக்கும் போது அவனது மனம் மனைவியிடம் இருந்திருக்கு. இதனால அவன் வந்து இசையில தவறுகள் வந்து ஆஹ் ஏற்படுத்திருச்சு. அப்போ கோபம் கொண்ட ராஜா அவனை ராட்சச உருவமாக இருக்கும்படி சபித்து காட்டிற்கு அனுப்பிட்டாங்க. அப்போ மிகுந்த துயரத்துல வாழ்ந்த லலிதா முனிவர் ஆஹ் சிருங்கியின் ஆலோசனையை கேட்டு காமதா ஏகாதசி விரதத்தை கடைபிடிச்சு தனது கணவனின் பாவங்களை கழுவி ராட்சச ரூபத்திலிருந்து மீட்டு மீட்டு வந்திருப்பாங்க. இதனால இந்த ஏகாதசி பாவங்கள் போக்கும் முதன்மை ஏகாதசி அப்படின்னு நாம போற்றப்படுறோம். இந்த விரதம் இருக்கும் முறை அப்படின்னா, ஏகாதசிக்கு முந்தைய நாளான தசமி அன்னைக்கு சுத்தமான சாத்வீகமான, அதாவது மாமிசம், வெங்காயம், பூண்டு இது எல்லாமே தவிர்த்து அந்த உணவுகளை மட்டுமே நாம எடுத்துக்கணும். மாலையில விஷ்ணு பூஜை செஞ்சு தியானத்துல நாம ஈடுபடுறது நல்லது. ஏகாதசி அன்னைக்கு அதிகாலையில எழுந்து புனித நீராடி விரதத்தை நாம ஆரம்பிக்கணும். முழு விரதம், அதாவது உணவேதும் இல்லாத நோன்பு நாம வந்து கடைபிடிக்கணும். இல்லை அப்படின்னா பழங்கள், பால், அப்புறம் வந்து தண்ணி மட்டும் நாம பருகி விரதத்தை மேற்கொள்ளலாம். பெருமாளை இப்படி வழிபாடு செய்யும் போது விஷ்ணு சகஸ்ரநாமம், ஓம் நமோ நாராயணாய அப்படின்ற மந்திர ஜபம் நாம வந்து செய்யணும். இரவு முழுவதும் ஜாகரணம், அதாவது தூக்கம் தவிர்த்து பஜனை, பாராயணம் இதெல்லாமே செய்யலாம். மூன்றாவது நாளான துவாதசியில பசுவுக்கு உணவு தர்றது, அந்தணர்களுக்கு தானம் வழங்கிய பிறகு பாரணை செஞ்சு விரதத்தை நாம நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த ஏகாதசி விரதத்தோட பலன்கள் பார்த்தோம் அப்படின்னா, இந்த காமதா ஏகாதசி அப்படின்னு விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா பா பாப விமோச்சனம் வந்து கிடைக்கும். மிகப்பெரிய பாவங்களை செஞ்ச பாவங்கள் கூட நீங்கும். அதாவது மனதில் உள்ள மாயை, ஆசைகள் இது எல்லாமே நீங்கும். வாழ்க்கையில ஒளி மற்றும் நற்காரியங்கள் நல்லபடியா நடக்கும். ஆன்ம ஞானம், பகவத் அருள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அந்த அருளை வந்து பெற முடியும். பிறப்பு இறப்பு சக்கரத்துல இருந்து விடுபட்டு மோட்சம் கிடைக்கும். இந்த காமதா ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது செல்வ வளத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு விரதம். முந்தைய பிறவிகள்ல செஞ்ச பாவங்களும் தற்போத பிறவியில தெரிந்தும் தெரியாமலும் செய்யக்கூடிய எல்லா விதமான பாவங்களையும் நீக்கக்கூடியதுன்னே சொல்லலாம். இந்த காமதா ஏகாதசி சிறப்புகள் என்ன அப்படின்னா, இந்த காமதா ஏகாதசி அப்படிங்கிறது நன்மை நம்மை வந்து முழுமையாக புனிதப்படுத்தும் ஒரு அற்புதமான விரதம்தான். இந்த ஆசை, பாவம் இது போன்ற துன்பத்துக்கு காரணமான அனைத்து விஷயங்களையும் போக்கி நன்மையை தரக்கூடியதுதான் இந்த ஏகாதசி விரதம். பலவிதமான ஆசைகள்ல மூழ்கிய மனிதனை மனதை சுத்தப்படுத்தி நன்மைகளை வழங்கக்கூடிய ஒரு விரதம். இன்றைய காலகட்டத்துல நம்மை சுத்திகரிக்கும் வழி இந்த விரத வழிபாடுகள் தான் நமக்கு கை கொடுக்கும். இந்த நாள்ல பெருமாளின் நாமங்களை உச்சரித்தபடி இருக்கிறது பெருமாளின் அருளை பரிபூரணமாக நமக்கு பெற்று கொடுக்கும். உங்களால முடிஞ்சா முழு நேரம் வந்து விரதத்தை கடைப்பிடிங்க. இல்லை விரதம் வந்து எங்களால் இருக்க முடியாது அப்படின்னா, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோயில் இருக்குது அப்படின்னா துளசி இல்லை தாமரை மலர் இது மாதிரி எது உங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அதை போய் வாங்கி கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வீட்டிலேயே பெருமாளுடைய படம் இருக்குது, விக்கிரகம் இருக்குது அப்படின்னா துளசியால் அர்ச்சனை பண்ணுங்க.
ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரமாவது சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா பெருமாளோட அஷ்டோத்திரம் சொல்லி நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் சொல்லி நீங்கள் துளசியால் அர்ச்சனை செய்யலாம். நிச்சயமா உங்களுடைய கோரிக்கையாக இருந்தாலும் சரி, நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்கள் கண்டிப்பாக நீங்கும். அவ்வளவு மகிமை வாய்ந்த ஏகாதசி. முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து தவற விடாம வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா கை மேல பலன் கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.